இப்போது புதிய பொலிவுடன் தமிழ்பால் நன்மை முழுமை.
சக்தியுடன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜூலை மாதம் பத்தாம் தேதி வியாழக்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இன்றைய நாளின் சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நாளின் சிறப்பு, இன்று பௌர்ணமி திதி. இன்று அதிகாலை இரண்டு முப்பத்தி ஐந்து மணி வரையிலும் சதுர்த்தசி, அதற்கு பின்பு பௌர்ணமி. இன்று காலை ஆறு ஒன்பது மணி வரையிலும் மூலம், அதற்கு பின் பூராட நட்சத்திரம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் காலை ஆறு ஒன்பது மணி வரையிலும் கிருத்திகை, அதற்கு மேல் ரோகிணி. மேஷராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் தனுசு ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். பாக்கியத்தில் அமைந்திருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் இன்று குரு சந்திர யோகமாக அமைகிறது. மேஷராசி அன்பர்களுக்கு குலதெய்வ பிரார்த்தனையை செய்வதும் அன்னதானங்கள் செய்வதும் இன்று உங்களுக்கு நினைத்த காரியங்கள் நிறைவேறும். குழந்தை வரம் வேண்டுபவர்கள் இன்று குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்து அன்னதானங்களை மேற்கொள்ளலாம். மேலும் குறிப்பாக பரணி கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாளில் நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. வெளியூர் பிரயாணங்கள் மற்றும் திருமணத்தில் இருந்து வந்த தடை, உங்களினுடைய தொழிலில் இருந்து வந்த தடைகளும் இன்றைய நாளில் நிவர்த்தியாகும். வியாபார ரீதியாக வெளியூர் செல்பவர்களுக்கு இன்று அவர்களினுடைய முயற்சிகள் வெற்றியை தரும். மேலும் புதிய வியாபார முயற்சிகள், கூட்டு தொழில் முயற்சிகளையும் இன்றைய நாளில் நீங்கள் தொடங்கலாம். ரிஷபராசி அன்பர்கள், இன்று ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. முக்கிய முடிவுகளை இன்று தவிர்ப்பது நல்லது. மேலும் இன்றைய நாளில் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களில் தாமதங்கள் ஏற்படலாம். வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் அதை ஒத்தி வைப்பது நல்லது. இன்று இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு அலுவலக ரீதியாக உங்கள் உயர் அதிகாரிகளிடத்திலேயோ அல்லது சக ஊழியர்களிடத்திலேயோ வாக்குவாதங்கள் இல்லாமல் பார்த்து கொள்வது நல்லது. மேலும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் ரிஷபராசியில் இருப்பவர்களுக்கு பெண்களுக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் சஞ்சலங்கள் ஏற்படலாம். பச்சரிசி தானம் செய்து சிவனாலய வழிபாடு இன்று உடல் ஆரோக்கியம் மற்றும் மன ஆரோக்கியத்தை பலப்படுத்தும். மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று கனவுகள் நிறைவேறக்கூடிய நாளாக அமைகிறது. சந்திரன் இன்று பூராட நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். மேலும் குரு பகவானினுடைய பார்வை சந்திரனின் மேல் இருப்பதனால் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு பனிரெண்டு வருடங்களுக்கு பிறகு ஒரு அற்புதமான காலம் என்று சொல்லலாம் இன்றைய நாள். இந்த பௌர்ணமி திதி நீங்கள் தவறவிடாமல் உங்களினுடைய குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்யலாம். கிரக தோஷங்கள் நிவர்த்திக்கும், கர்ம தோஷங்கள் நிவர்த்திக்கும் இன்றைய நாளில் உங்களினுடைய குலதெய்வத்தினுடைய பிரார்த்தனை சிறந்தது. குரு சந்திர யோகத்துடன் இருக்கக்கூடிய இன்றைய நாளில் உங்களினுடைய மனக்குறைகள் அனைத்தும் தீர்ந்து செய்ய வேண்டிய பரிகாரங்களை முறையே செய்ய மிதுன ராசி அன்பர்களுக்கு அனைத்து விதமான தடங்கல்களும் நிவர்த்தியாகும்.
கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் ஆறாம் இடத்தில் இருப்பதும் குரு பகவான் பனிரெண்டாம் இடத்தில் இருப்பதும் சந்திரன் மறைவு ஸ்தானத்தில் இருப்பதனால் மன சஞ்சலங்கள் ஏற்படலாம். ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு இது அதிகமாகவே உங்களுக்கு மன சஞ்சலங்கள் ஏற்படும். ஆகவே இன்றைய நாளில் முக்கிய முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. ஏற்கனவே இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள், தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மற்றும் மன ரீதியாக பிரச்சனைகள் இருந்தால் இன்று அது அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இன்று பசுமாடுகளுக்கு உணவளிப்பதும் மற்றும் பச்சரிசி தானம் செய்வதும் கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியை கொடுக்கும். சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய நாளாகவே அமைகிறது. ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் கேதுவின் சஞ்சாரம் சின்ன சின்ன மன சஞ்சலங்களை கொடுக்கலாம். ராசிநாதன் சூரியன் லாபத்தில் இருப்பது நமக்கு வெற்றியை தரும். குரு பகவானும் லாபத்தில் இருக்க இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு வியாபார ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் நாலாம் இடத்தில் இருப்பதும் குரு சந்திர யோகத்துடன் அமைந்திருப்பதனால் நல்ல ஒரு லாபகரமான நாளாக அமைகிறது. ராசிநாதன் புத பகவானும் லாபத்தில் இருப்பது உங்களுக்கு பொருளாதாரத்தில் உயர்வை கொடுக்கும். இது நாள் வரையில் இழுபறியில் இருந்து வந்த வேலைகள், உங்களினுடைய வழக்குகள், விசாரணைகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை தருவதாகவே அமைகிறது. எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும் கன்னிராசி நேயர்களுக்கு. திருமணமாக இருக்கட்டும், காதல் வாழ்க்கையாக இருக்கட்டும், திருப்திகரமாகவே அமையும். துலாம் ராசி நேயர்கள், இன்று துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. அலுவலக ரீதியாக நீண்ட நாளாக இழுபறியில் இருந்து வந்த பிரச்சனைகள் மாறும். குரு பகவான் உங்களுக்கு பாக்கியத்தில் இருப்பது நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய நாளாகவும் அமைகிறது. குரு சந்திர யோகத்துடன் அமைந்திருக்கக்கூடிய இன்றைய நாளில் துலாம் ராசி அன்பர்களுக்கு தடைப்பட்ட காரியங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு வெற்றி அடையும். விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் மன நிறைவும் தரக்கூடிய நாளாக அமைகிறது. விருச்சிக ராசி நேயர்களுக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் இன்று தன லாபத்தை கொடுப்பார். பங்கு சந்தையின் முதலீடுகள் இன்று உங்களுக்கு லாபத்தை தரும். பௌர்ணமி திதியாக இருப்பதனால் அன்னதானங்கள் செய்வது இன்று உங்களுக்கு வெற்றியை தருவதாகவே அமையும். தனுசு ராசிக்காரர்கள், தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிறைவான நாளாகவே இருக்கும். பல நாட்களுக்கு பிறகு சந்திக்கக்கூடிய நண்பர்களோ அல்லது உறவினர்கள் மூலமாக குடும்பத்தில் சுபங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனின் சஞ்சாரம் சற்று உங்களுக்கு இன்றைய நாளில் அதிகமான செலவுகளை கொடுக்கலாம். இது சுப செலவுகளாகவே அமைகிறது. எல்லை தெய்வ வழிபாடுகளும் இன்று பௌர்ணமி திதியில் குலதெய்வத்தை வழிபாடு செய்வதும் தனுசு ராசி நேயர்களுக்கு மன நிம்மதியை கொடுக்கும்.
மகர ராசி நேயர்கள். மகர ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக அமைகிறது. மகர ராசி நேயர்களுக்கு பிள்ளைகளால் பெருமைகள் சேரும். இன்றைய நாளில் உங்கள் குடும்பத்தில் வர இருக்கக்கூடிய உறவினர்கள் மூலமாக குடும்பத்தில் சுப செய்திகள் ஏற்படும். உத்ராடம் மற்றும் திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு வியாபாரத்தில் நல்ல வெற்றியும் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு மேன்மையையும் அடையலாம். பங்கு சந்தையின் முதலீடுகள் நன்மையை தரும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். கும்பராசிக்காரர்கள். கும்பராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவே அமைகிறது. கும்பராசிக்காரர்களுக்கு ராசியில் ராகுவும் ஆறாம் இடத்தில் புத பகவானும் இருப்பது சில மருத்துவ செலவுகளை கொடுக்கும். இருந்த போதிலும் இன்றைய நாளில் சந்திரன் லாபத்தில் இருப்பது வியாபாரத்தில் லாபங்களும் தேவையில்லாத செலவுகள் குறைவாகவுமே இருக்கும். ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அனுகூலமாகவே அமைகிறார். குரு சந்திர யோகத்துடன் இருக்கக்கூடிய இன்றைய நாளில் கும்பராசி அன்பர்கள் குலதெய்வத்தை வணங்கினால் வெற்றிகள் நிச்சயம் உண்டு. மீனராசிக்காரர்கள். மீனராசிக்காரர்களுக்கு இன்று மனதில் நல்ல ஒரு உற்சாகமும் தைரியமும் இருக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களினுடைய குறைகள் தீரக்கூடிய நாளாக அமையும். ரேவதி மற்றும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பிரிந்திருந்த பிள்ளைகள் ஒன்று சேருவார்கள். ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய புத பகவான் உங்களுக்கு அனுகூலமாகவே அமைகிறார். இன்று வியாபார விருத்தியும் மற்றும் புதிய வியாபார தொடக்கங்களும் உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலமாகவே அமைகிறது. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பிள்ளைகளால் இருந்து வந்த மனபாரங்கள் குறையும். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
இப்போது புதிய பொலிவுடன் தமிழ்பால் நன்மை முழுமை.